நடிகர் அஜித்தின் நடிப்பில் வெற்றி படமாக இருக்கும் ஆசை படத்தில் முதலில் அவருக்கு முன்னால் வேறு ஒரு நடிகன் தான் ஒப்பந்தமானாராம். ஆனால் சில காரணங்களால் அந்த படம் அஜித் கைவசம் வந்தது ஒரு ஆச்சரிய தகவலாக உள்ளது. இயக்குனர் வசந்த் ஃபேமிலி த்ரில்லர் கதையை எடுக்க முடிவெடுத்தார். ஆனால் வில்லன் மற்ற படங்களைப் போல இல்லாமல் கொஞ்சம் முரட்டுத்தனமாக வேண்டும் என முடிவெடுக்கிறார். பூவெல்லாம் கேட்டுப்பார், deva மற்றும் கண்ணே என பல டைட்டில்களை படக்குழு ஆராய்ந்தது. ஆனால் கடைசியில் ஆசை டைட்டிலை வசந்த் ஓகே செய்தார். இது ஹீரோ மற்றும் வில்லன் இருவருக்கும் பொருந்துவதாக இருந்தது. இந்த படத்திற்கான இசையை deva இசையமைத்திருந்தார். vaali மற்றும் vairamuthu பாடலுக்கான வரிகளை எழுதியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து 1995ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் மிகப்பெரிய அளவில் வரவேற்புகளை பெற்றது. பெரிய அளவில் வசூலையும் வாரி குவித்தது. இந்த படத்திற்கு முதலில் நடிகர் அஜித் வசந்தின் தேர்வு கிடையாதாம். அந்த கதைக்கு aravindswamyயை நடிக்க வைக்கலாம் என முடிவு செய்திருந்தாராம். ஆனால் அந்த சமயத்தில் அவரது தேதிகள் கிடைக்காததால் அச்சமயத்தில் அமராவதி படத்தில் நடித்திருந்த பெண்களின் மனம் கவர்ந்த அஜித்தை நடிக்க வைக்க யோசனை வந்ததாம். நேரில் கதை சொன்னதும் அஜித்துக்கும் பிடித்து விட்டதாம். அந்த ஷூட்டிங்கிற்கு அஜித் அதிகம் பைக்கில் தான் வந்து போவாராம்.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.